ஆத்திகர் நாத்திகர், கடவுள் இல்லைன்னு சொல்றவங்க, கடவுள் இருக்குன்னு சொல்றவங்க, இந்த உணர்வுமே நீங்க பிறக்கும் போதே உங்களுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கும். உங்களோட அறிவோ இதெல்லாம் எதுவுமே சம்மந்தம் இல்லை. ஏன்னா சில பேர் வந்து கடவுள் இல்லைன்னு ஆழமா நம்புவாங்க, சில பேர் இருக்குன்னு நம்புவாங்க. இந்த ரெண்டுமே நம்பிக்கை தானே தவிர இது வந்து ஊர்ஜிதம்லாம் கிடையாது, இது உண்மையெல்லாம் கிடையாது. கடவுளை நீங்க நிரூபிக்க முடியாத ஒண்ணு கடவுள். ஏன் கடவுளை நிரூபிக்க முடியல அப்படின்னா, இந்த அறிவுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் இல்லை. இந்த அறிவு சார்ந்த ஒரு விஷயத்தை தான் நீங்க நிரூபிக்க முடியுமே ஒழிய, அறிவை சாராத ஒரு விஷயம், உயிர், சோல், அதை ஊடுருவி இருக்கக்கூடிய பிற பொருட்களை உங்களால நிரூபிக்க முடியாது. இப்போ இந்த ரூம்ல காத்து இருக்குது, நான் உணர முடியுது. ஆனா இந்த காத்தை நான் பார்த்துருக்கிறேனா அப்படின்னு கேட்டா இல்லை. நீங்க யாராவது இந்த காத்தை என்கிட்ட காட்ட முடியுமா அப்படின்னு கேட்டாலும் இல்லை. இந்த காத்துல இருக்கிற துகள்குள்ள அணுக்கள் இருக்குன்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம், நம்ம நம்புறோம், அது உண்மை. ஆனா யாராவது இந்த அணுக்களை நீங்க பாத்தீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. அப்புறம் எப்படி நீங்க நம்புனீங்க? நீங்க பார்க்காத ஒரு விஷயத்தை எப்படி நீங்க அணுன்னு ஒண்ணு இருக்குன்னு எப்படி நம்புனீங்க? யாரோ ஒருத்தர் பார்த்தாரு, அந்த எலக்ட்ரான் நுண்ணோக்கில் அவருக்கு தெரிஞ்சிச்சு, அவரு அதுக்கு பேர் வச்சாரு, அணு இருக்குதுன்னு சொன்னாரு. இன்னைக்கு நம்ம எல்லாருமே கண்ணை மூடிட்டு நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனா நாம பார்த்தோமா அந்த அணுவை? இல்லை. பட் அதை நான் ஏத்துக்கிட்டோம். அந்த ஏத்துக்கிட்டதுனால எனக்கு எந்த இடையூறும் இல்லை, நான் நல்லா இருக்கேன். இந்த புரிந்து உணர்வுக்கு பேரு தான் ஆறாவது அறிவு. அந்த ஆறாவது அறிவை வச்சு நீங்க கடவுளை அடைவதற்கு நீங்க ட்ரை பண்ணலாம். ஓகே, இந்த கடவுள் சார்ந்த நம்பிக்கை உள்ளவர்கள் இல்லாதவர்கள். அஞ்சாம் பாவகம் அப்படிங்கிறது உங்க ஆன்மீக உணர்வுகளை தூண்டக்கூடிய, எடை போடக்கூடிய ஒரு பாவகம். அஞ்சாம் பாவத்தின் உப நட்சத்திர அதிபதி இருக்கும் நட்சத்திர அதிபதி 1, 9 வீடுகளுடன் தொடர்பு கொண்டால் இவங்க ஆன்மீகவாதிகளாகவே இருப்பாங்க. அவர் அந்த கிரகம் குருவாகவோ சூரியனாகவோ இருந்துச்சு அப்படின்னா டிக் போட்டுக்கோங்க. ஒன்று குருவா இருக்கணும், சூரியனா இருக்கணும். இல்லையா குருவோட வீடு தான் தனுசு, சூரியனுடைய வீடு தான் சிம்ம ராசி. அப்ப இந்த நாலு கூடியும் தொடர்பு இருந்துச்சு அப்படின்னாலும் அவங்களுக்கு ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு இருக்கும். இப்ப இல்லாதவங்க 4, 10, இவரு 4, 10 கூட தொடர்பு கொண்டவரா இருந்துச்சு அப்படின்னா ஆன்மீக விஷயத்துல நம்பிக்கை இல்லாதவர் இருப்பாங்க. அதுலயுமே குறிப்பா நாலாம் பாவத்தோட தான் தொடர்பு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இதுல எதுலையுமே நம்பிக்கை இருக்காது. நான் கடவுள் இல்லைன்னு சொல்லலை, இருந்தா நல்லா இருக்குன்னு தான் சொல்றேன். அன்பே சிவம் அப்படிங்கிற மாதிரி கேரக்டர். கடவுளை அவங்க வெறுக்கல, பட் என்னன்னா நான் கூப்பிட்டோன்னே ஒரு கடவுள் வரல இல்லையா, அதை தான் சொல்றேன். கடவுளுங்கிறது வரலை, நான் இல்லைன்னுலாம் சொல்லலை, வரலை அப்படின்னு நான் சொல்றேன். கடவுள்னு ஒன்று இருந்தா பரவாயில்ல, நான் போறேன், கடவுள்கிட்ட பேசுறேன், என் பிரச்சனை அவர் கேட்கிறாரு, தீர்க்கிறாரு அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் இருந்துச்சுன்னா பெட்டர்னு நான் சொல்றேன் அப்படின்னு இவர் சொல்வார். கமல்ஹாசன் மாதிரியே இருக்குல்ல, அவர் அதைத்தான் சொல்லிட்டு இருக்காரு.